இன்று நான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சில நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்துவதற்காக இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறேன். முதலிலே இன்றைய நேற்றைய தினத்தோடு வடக்கு கிழக்கில் உள்ள எல்லா உள்ளூராட்சி மன்றங்களினுடைய வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் எங்களை பொறுத்தவரையிலே வடக்கிலே முப்பத்தி நாலு உள்ளூராட்சியும் கிழக்கிலே எங்களுடைய தமிழ் பிரதேசங்களை இருபத்தாறுமாக அறுபதாக இருந்தாலும் அதிலே வவுனியா தெற்கு ஒரு சிங்கள பிரதேசமாக இருக்கிறதால் அதை கழித்தால் ஐம்பத்தி ஒன்பது ஆக இருக்கின்ற பொழுது எங்களுக்கு ஒரே ஒரு தேர்தல் உள்ளூராட்சி மட்டும் அதனுடைய வேட்புமனு மட்டும் நிராகரித்திருக்கிறது. ஆனால் எல்லா ஏனைய எல்லா எல்லா மாவட்டங்களிலும் எங்களுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதன் மூலம் ஒன்று தெளிவாகிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எங்களுடைய கட்சியில் எல்லா விதமான அனுபவஸ்தர்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு உள்ளூராட்சியை பொறுப்பேற்று நிர்வகிக்கக்கூடிய தகமை பெற்றவர்களைத்தான் நாங்கள் வேட்பாளர்களாக நியமித்திருக்கிறோம் என்பதை சொல்லியிருக்கிறேன். இப்போது இது இந்த தேர்தல் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். அடுத்தது, இது ஒரு உள்ளூர் ஆட்சி தேர்தல். ஒவ்வொரு உள்ளூராட்சி பிரதேசமும் ஒரு தேர்தல் பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டு தேர்தல் சட்டத்தினுடைய எட்டாம் பிரிவின்படி அந்த பிரதேசத்திலே சாதாரணமாக வசிப்பவர் தான் அந்த பிரதேசத்திலே ஒரு வேட்பாளராக இருந்து இருக்க முடியும், வாக்களிக்க முடியும் என்று ஒரு வரையறை இந்த சட்டத்திலேயே இருக்கிறது. அவை இது ஒரு மிக தெளிவான ஒரு உள்ளூர் விடயம். இதிலே எங்களுடைய தேசிய கட்சிகள், எந்த தேசிய கட்சியாக இருந்தாலும் அவர்களுடைய தலைமைக்கான கட்சிகளுக்கு இங்கே வேலை இல்லை. இது வந்து எங்களுடைய மண், எங்களுடைய ஒவ்வொரு தர ஒவ்வொரு பிரதேசமும் ஒவ்வொரு அந்தந்த மக்களுடைய உள்ளூர் மக்களுடைய அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்களே உணர்ந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவற்றை தீர்ப்பதற்காக கையாள்வதற்கான தங்களுடைய பிரதிநிதிகளை தங்களிடமிருந்து அந்த மக்களிடமிருந்து அந்த பிரதேசத்திலிருந்தே தெரிவு செய்கிற ஒரு தெரிவாக செய்கிற ஒரு தேர்தல் இது. ஆகவே மக்களுக்கான கருத்தை நான் சொல்லக்கூடியது என்றால், இப்பொழுது இந்த உள்ளூராட்சி சம்பந்தமாகவும் எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பால முன்னாள் பேராசிரியர், வாழ்நாள் பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்கள் புவியியல் துறையில் இருந்த காலத்தில் இருந்து அநேகமாக ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு மாணவன், பட்டதாரி மாணவன், குறிப்பாக எனக்கு தெரிந்து யாழ்ப்பாண மாநகரசு சம்பந்தமான ஒரு டிசர்டேஷன் அறிக்கையை சமர்ப்பித்து வந்திருக்கிறார்கள். ஆகவே நான் நினைக்கிறேன் பல்கலைக்கழகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட இவ்வாறான அறிக்கைகள் இருக்கும். அவ்வாறு செய்யப்பட்டதெல்லாம் பிழை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அது நடைமுறையிலே அமுல் செய்ய வேண்டிய, அதற்காக அப்படி ஆய்வு செய்தவர்கள் எல்லாம் மாநகர நிர்வாகத்துக்கு அல்லது உள்ளூராட்சி நிர்வாகத்துக்கு முழுமையாக தலைமை பெற்றிருக்கிறார்கள் என்றது அல்ல. ஏனென்றால் அந்த விடயங்கள் பலவற்றிலே பொறியியல் விடயங்கள் க அநேகமாக இருக்கும். நீர் விநியோகம் என்றால், வடிகால் என்றால் என்ன, மற்றும் சுகாதாரம் சம்பந்தமான விடயங்கள் இருக்கும். ஆகவே அந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்கான ஆய்வு செய்தவர்கள் எல்லாம் அறிஞர்கள் என்றோ நிபுணர்கள் என்றோ இல்லை. அதை நாங்கள் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மக்களிடமிருந்து தங்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு செயலாற்றக்கூடியவர்களை இனங்காண வேண்டியது மக்களுடைய கடமை. இதே நேரம் நான் ஏற்கனவே சொன்னது போல தேர்தல் உள்ளூராட்சி தேர்தல், இதில் தேசிய கட்சிகளுக்கு இதில் எந்த விதமான நியாயமான காரியங்களும் செயல்பாடுகளும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏன்னா எங்களுடைய ஒவ்வொரு உள்ளூராட்சி பிரதேசமும் தங்களை தாங்களே நிர்வகிக்கின்ற உரித்து கொண்டவை. அவை அந்த தமிழ் அந்த எங்களுடைய பிரதேசம் தமிழ் பிரதேசம் என்றபடியால் தமிழ் தேசிய மக்களுடைய தமிழ் கட்சிகள் இங்கே போட்டியிடுவதுதான் நியாயமானதும் அவர்களுக்குத்தான் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள் தெரியும் என்றதாலே மக்கள் முதலிலே தமிழ் தேசிய சார்ந்த கட்சிகளை அவருடைய வேட்பாளர்களை தெரிவு செய்ய தீர்மானிக்க வேண்டும். அது மிக முக்கியமானது. குறிப்பாக பாராளுமன்ற தேர்தல் அனுபவத்தின் அடிப்படையில் இன்னும் நாங்கள் சுயமாக இருக்கிறோம், தனித்துவமாக இருக்கிறோம், இந்த இந்த தனிய இலங்கையர்கள் என்ற தேசியத்துக்குள்ளே கரைத்து வடித்து போகாமல் இருக்க விரும்புகிறோம் என்று சொல்வதற்கு, என்று காட்டுவதற்கு இந்த தேர்தல் மிக முக்கியமானதாக இருக்கிறது. நான் ஒரு தமிழனாக இருக்க விரும்புகிறேன் என்று நினைக்கிற ஒவ்வொருவரும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கான வாக்களிக்க வேண்டும் என்பது முதலாவது என்னுடைய கோரிக்கை. ரெண்டாவது, அந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்குள்ளேயே நான் ஏற்கனவே சொன்னது போல மிக சிரேஷ்டத்தன்மை வாய்ந்ததும் பரவலாக வடக்கு கிழக்கில் எல்லா உள்ளூராட்சி மன்றங்களிலும் போட்டியிடுவதும் அனுபவங்களை கொண்டவர்களும் உடனடியாகவே பரீட்சாத்தம் இல்லாமல் கையாளக்கூடிய நிபுணத்துவம், அனுபவம், ஆற்றல் கொண்டவர்களை கொண்ட கட்சி என்ற வகையில் தமிழரசு கட்சியை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். தமிழரசு கட்சியை உங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்புகளை, பிரச்சனைகளை இனங்கண்டு நிச்சயமாக அவர்களை தீர்ப்பதற்கான ஒரு வழிமுறைகளை, நிர்வாக கட்டமைப்புகளை, நிர்வாக வழிநடத்தல்களை நாங்கள் முன்னெடுப்போம். ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்திலும் அவ அந்தந்த பிரதேசங்களில் அறிவுறுத்தி அந்த மக்களுடைய நலன் சார்ந்த விடயங்களை கையாள்வதற்கான தலைமை ஏற்பாடு செய்யும் என்பதால் தமிழரசு கட்சியை தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய வா கட்சிகளுக்கு உள்ளே தமிழரசு கட்சியை முக்கியத்துவம் கொடுத்து தமிழரசு கட்சி வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு தமிழ் தேசியம் சார்ந்து, தமிழின தன்மானம் சார்ந்து, தன்னாட்சி சார்ந்து, தனித்துவம் சார்ந்து முதலாவதாக என்னுடைய எங்களுடைய இந்த கட்சி சார்ந்த முன்மொழிவுகளை மக்கள் முன் சமர்ப்பிக்க நான் விரும்புகிறேன்.
இந்திய பிரதமர் மோடியின் உத்தியோகபூர்வ விஜயம் தொடர்பில் தற்பொழுது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியினை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா? தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்வு விடயத்தில் மோடிக்கு ஏதாவது வலியுறுத்த விரும்புகிறேன்?
இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அநேகமாக ஏப்ரல் மாதம் ஐந்து அல்ல ஐந்தாம் தேதியும் ஆறாம் தேதியும் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் என்பதும், அந்த சந்திப்பிலே அவர்களுடைய விஜயத்தின் போது, வருகையின் போது தமிழரசு கட்சி அவரை சந்திக்க கூட்டாக கட்சி சார்பாக அநேகமாக நாலு பேர் என்று நினைக்கிறேன் நாங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த சந்திப்பிலே நாங்கள் மிக முக்கியமாக இப்பொழுது இருக்கக்கூடிய எங்களுடைய மாகாண சபை முறைமை சம்பந்தமாக அது படிப்படியாக அதில் இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் அதிகாரங்களும் பொறுப்புகளும் பறிக்கப்பட்டு வருகின்ற நிலையை கண்டு, ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்னது போல அரசாங்கம் நியமித்த ஆளுநர்களையே இணைத்தலைமையாக நியமி மாவட்ட இணைப்பு குழுக்களின் தலைமையாகவே இந்த அரசாங்கம் நியமிக்கவில்லை. அப்படியான பல விடயங்கள், வைத்தியசாலைகளை தேசியமயமாக்கி, கல்வி தேசியம் அப்படியே இப்போ தேசிய பாடசாலைகளாக மாற்றி, இப்படி பல விடயங்களை மின் விவசாயத்தில் பல விடயங்கள் எங்களிடம் பறிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயங்களை நிச்சயமாக மோடி அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவோம். அவ அது ஒரு அவர்கள் ஒரு வகையிலான எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு ஒரு தேசிய ரீதியான ஒரு தீர்வுக்கான ஒரு முன்மொழிவை அல்லது கருத்தை மோடி அவர்கள் இன்றைய அரசாங்கத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் நிச்சயமாக மோடி அவர்களுக்கு தெரிவிப்போம். ஏனென்றால் இது ஒரு எல்லா காலத்திலேயும் நடைபெற ஒரு விடயம் அல்ல, அடிக்கடி மோடி அவர்கள் இங்கே வருவதும் அல்ல. ஆகவே பல ரெண்டு வருஷங்களுக்கு பிறகு வருகிறார். ஆகவே அந்த நேரத்திலே அவர்களுக்கு இந்த இந்த விடயத்தை நாங்கள் எங்களுடைய குறைபாடுகளை நிச்சயமாக மாவா மாகாண சபை மட்டுமல்ல, ஏனென்றால் அது எங்களுடைய தீர்வு அல்ல என்பது மோடி அவர்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். நாங்கள் ஏற்கனவே அது எங்கள் தீர்வாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதும் அவருக்கு தெரியும். ஆகவே எங்களுடைய தீர்வு என்ன என்பதையும், குறிப்பாக மீனவர்களுடைய வடக்கு கிழக்கு மக்களுடைய மீனவர்களுடைய இந்திய மீனவர்களுடைய மீன்பிடி அவர்கள் கைது செய்யப்படுவது, அவர்களுடைய உறவுகள் பாதிக்கப்படுவது. குறிப்பாக இங்கே கைது செய்யப்படுபவர்கள் பெரும்பான்மையானவர்களை பார்த்தால் அவர்கள் கூலிக்கு வாரவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதில் அந்த மறியலுக்கு போகிறவர்கள், கைது செய்யப்படுகிறவர்கள், சிறைக்கு போகிறவர்கள் எல்லாம் கூலிக்கு வாரவர்கள். முதலாளிகள் எல்லாம் தப்பித்துக் கொள்கிறார்கள் இந்தியாவில். அப்போ இந்த விடயங்களை நாங்கள் குறிப்பாக இது எங்களை பாதிக்கிறது. அடி மடியில் இருக்கிற ஆழமான மீன் உற்பத்தியை அள்ளி கொண்டு போவதாலே ஒரு மீனுடைய மீன் வளமே பாதிக்கப்படும் என்ற விடயத்தை நாங்கள் நிச்சயமாக சுருக்கமாக மோடி அவர்கள் கவனத்தில் கொண்டு வருவோம்.
தையிட்டி விகார தொடர்பிலே அஹ், சுமூகமான அஹ், முடிவு எட்டப்படும் என்று சொல்லப்பட்ட நிலையில மீண்டும் ஒரு அஹ், உம், கட்டிடம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்புடைய அஹ், தமிழரசு கட்சியினுடைய
இது ஒரு முக்கியமான ஒரு காரணி. நான் ஏற்கனவே சொன்னது போல இன்றைக்கு எல்லாருமே வந்து ஒரு குட்டையில் ஊறின மட்டைகள்ன்றதையும் முன்னைய த சிங்கள தேசிய கட்சிகளினுடைய அடிப்படை அதே அடியில் அதே பாணியில் அதே வழியில் தான் இந்த தே இன்றைய அரசாங்கம் செல்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஆகவே இன்னும் இந்த தமிழ் சிங்கள தேசிய கட்சிகளை நம்பி மக்கள் வாக்களிப்பது என்பது பொருத்தம். இதிலேயாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஏற்கனவே தையிட்டி விகாரைக்கு எதிராக முழு த தமிழர் சமுதாயமும் எதிர்த்து நிற்கின்ற பொழுது இன்னும் ஒன்றை திறந்து வைக்கிறது என்றால் அந்த இனவாத போக்கு இருக்கிறது என்பதையும் அவர்களுடைய அடிப்படையே வடக்கு கிழக்கை பிரித்தவர்களும் இவர்கள்தான். ஆகவே அவர்கள் இன்னும் ஒரு இப்படியான ஒரு கட்டிடத்தை திறந்து வைக்கிறார்கள் என்றதை பார்த்தாவது எங்களுடைய மக்கள் கண் விழிக்க வேண்டும், உணர்வு பெற வேண்டும். இது மிக அடாத்தானது. இது ஒரு ஏற்கனவே எல்லோரும் சேர்ந்து ஆட்சேபிக்கின்ற, கண்டனம் தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்வாகவே நான் பார்க்கிறேன்.